கர்த்தர் செய்வார். கர்த்தர் செய்வதை நீங்கள் ருசித்து பாருங்கள். கர்த்தரை நம்பினவன் செழிப்பான். மனுஷன் சாயில தாங்க, கர்த்தரோட சாயில தாங்க மனுஷனை படிச்சார். மனுஷனை ஏன் படிச்சான்னு மனவேதனை படுறார். அவர் சொல்றார், மனுஷனை ஏன் படிச்ச மனவேதனை படுறார். ஏன்னா அவன் பாவத்துல இருக்காங்க. இப்படி எல்லாம் இருக்குன்னு பாத்தீங்களா? போறான், போறான், குடிச்சு ரோட்ல படுத்துக்கிறான். அவனால வீடு வாசல்ல கூட போக முடியல. இயேசு நீ நம்பும் பொழுது உன் வீட்டு வாசல்ல வந்து நின்று உன் இருதய கதவை தட்டுவார். அதில் அவர் பிரவேசிப்பாருங்க. நீங்க 10 நிமிஷம் இயேசுவே இயேசுவே என்னை காப்பாத்துன்னு சொல்லுங்க. உங்க கடன் பிரச்சனையில இருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். 10 கோடி ரூபாய் சொத்து கடன் இருந்தா கூட சரி, அந்த கடன்ல இருந்து உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். உங்களுக்கு என்னங்க, கர்த்தர் சொந்தமாக்கினா போதுங்க, சொந்த வீடு தருவார். சொந்தமா ராஜ்யத்துல இருக்குங்க வீடு, பரலோக ராஜ்யத்துல இருக்கு சொந்த வீடு. அங்க வாங்க, அங்க விளையாடுவோம். அங்க வேதனை இல்லை, துன்பம் இல்லை, கஷ்டம் இல்லை, கடன் இல்லை, ஒன்றுமே இல்லைங்க. தேவன் மடியில உலாவிக் கொண்டிருக்கலாம். கர்த்தர் அப்படியே செய்வாருங்க. இயேசுவை நம்புங்க. இயேசுவை நம்பும் பொழுது, இயேசுவை நீங்கள் எப்ப நம்புறீங்களோ அப்பயே உங்க வாழ்க்கை மாறி போயிடும்.
Hallelujah.
கலபா, ரிபாலா, தீர கலபா. இயேசுவை நம்புங்க. இயேசு எவன் ஒருத்தன் இயேசுவை நம்புறானோ அவன் கெட்டு போவதில்லை. கர்த்தரை நம்புகிற மனுஷன் பாக்கியவான். பாருங்க, நீங்கள் நம்புங்க இயேசுவை. உங்களுக்கு செவி இருக்குல்ல, கேட்டுக்கிட்டு தானே இருக்கிறீங்க. இயேசுவை இந்த ராத்திரி ஏத்துக்கங்க. இந்த ராத்திரி இயேசு வந்தாருன்னா நீ இயேசுவை கூப்பிடுங்க, அவரோடு கூட பிரயாணம் பண்ணிக்கலாம். இல்லை ஏன்னா பிசாசு நம்மளை வஞ்சிப்பான். பிசாசு நம்மளை ஜம்மு பண்ண பண்ணுவான். பிசாசு நம்மளை வஞ்சிப்பான். வாலிப தம்பியே, வாலிப அக்கா, என் தங்கையே, என் தாயே, என் தகப்பனே, கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க பாருங்க. நீங்க எல்லாம் எங்க? என் தம்பி எல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. இந்த இரவே இயேசுவை ஏற்றுக்கொண்டால் நம் ராஜ்யத்துக்கு முன்பாக நிற்போம். இல்லை என்றால் நம்ம எங்க போவது? இயேசு ரத்தம் சகல பாவங்களும் நீக்கும். நான் எல்லாவற்றையும் பார்த்துட்டேன். நான் பண்ணாத வேலையா இல்லை.
பொய் பேசுவேன், ஏமாத்த அவ்வளவு சீக்கிரமா பேசி ஏமாத்தி காசை சம்பாதிப்பேன். அந்த திறமையெல்லாம் இருக்கு. எப்போ நான் இயேசுக்குள்ள வந்தனோ எல்லாத்தையும் மூட்டை கட்டி குப்பையில போட்டேன். அவர் மெய்யானவர் என்று சொல்லி நான் அறிந்திருக்கிறேன். ஏன் வேதம் சொல்லுவது, வேதத்தை நம்புகிறவன் தேவனு கூட இருப்பான். நான் அப்படிதாங்க ரட்சிக்கப்பட்டது. இந்த மாதிரி ஊழியக்காரர் கூட தான் நான் வாழ்வது, இந்த மாதிரி ஊழியக்காரன் கூட தான் இருப்பது, இந்த மாதிரி ஊழியக்காரன் கூட தான். சொல்லுவோம். ஆண்டவர் சொல்லுவார், நீ சும்மா தான் இருக்கிற, ஏஞ்சி போ, அவன் கூட ஊழியம் போறான் அப்படின்னாரு. நான் சொல்லுவேன், அப்பா யார் கூட போக சொல்றப்பா அப்படின்னா, அதுவோப்பா அப்படின்னு எனக்கு சொப்பனத்துல சொல்லுவார். அப்படிதான் சுரேஷ் பிரதரை காட்டினார், அப்படிதான் இந்த பிரதரை காட்டினார். எனக்கு அவருக்கு சம்மந்தம் இல்லாம இருந்தது. என்னை அவர் தொடர்பு கொள்ள பலம் முடியுது. நான் சொன்னேன், நான் உங்களோட கூட ஊழியம் பண்றேன். சொல்லுவார், எல்லா ஊழியத்துக்கும் என்னை கூட்டு போவார். அப்படிதான் ஆண்டவர் எங்க ரெண்டு பேரையும் லிங்க் பண்ணார். அப்படிதான் எங்க ரெண்டு பேரையும் லிங்க் பண்ணார். நரம்புகள் உருவாகலைங்க, எலும்புகள் உருவாகல, தசைகளும் உருவாகல, தரிசனம் உருவாச்சுங்க, சத்தியம் உருவாச்சு. எஸ் பாருங்க, இந்த சத்தியம் உருவாச்சுங்க. அப்பதான் அவரை காட்டினார். அவர் தான் எல்லா ஊழியத்துக்கும் என்னை கூட்டு போவார். அப்பதான் சொல்லுவேன், என்னோட சாட்சியை சொல்லுவேன், தேவன் செய்த அற்புதங்களை சொல்லுவேன். எஸ் நல்லவர் என்று ருசித்து பாருங்கள், அப்பொழுது நீங்கள் மனம் திரும்புவீர்கள். நீங்க கர்த்தரை ருசிங்க, மனுஷனை நம்பாதீங்க. இப்போ தரேன், நாளைக்கு தரேன், நாளை நீ தரேன், இதோ வா வீட்டாண்ட வா காசு தரேன்னுவான். வீட்டாண்ட போனா தூங்கி இருப்பானே. நேற்று 10,000 பணம் கட்டினேன், என்னாச்சு அர்ஜென்டா தேவைன்னா உடனே சொல்லுவான், 10,000மா காலைல வந்து வாங்கிக்க. உடனே அவன் சம்சாரம், அண்ணன் தூங்குறாரு காலைல வா. போயிட்டு மறுநாள் காலையில சீக்கிரம் வீட்டு வாசல்ல வந்து, அம்மா அண்ணன் இல்லை, அண்ணன் இப்பதானே போனாரு. இப்படிதாங்க நடக்கும். இதுவே இயேசுவை நீ தேடினா, இயேசுவை நீ நம்பினா உன் வீடு தேடி வரங்க. நீ யார ஒருத்தரை அனுப்புவார். நான் நல்ல பசியா இருக்கும்போது சொல்லுவேன், அப்பா எனக்கு பிரியாணி சாப்பிடணும் போல இருக்கு, எனக்கு ஏதாவது வாங்கி கொடுங்கப்பான்னு. உடனே யார் மூலியமாவது ஒருத்தர் மூலியமா சாப்பாடு கொடு. டாக்டர் ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுப்பாருங்க. டாக்டர் எனக்கு ஆர்டர் பண்ணி சாப்பாடு வாங்கி கொடுப்பார் 10 நிமிஷத்துல. இந்த மாதிரிலாம் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யறாருங்க. நீங்க கர்த்தரை நம்புங்க. கர்த்தர் உங்களை நம்புகிறவர்கள், விசுவாசிக்கிறவர்களை தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.